இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தென் தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அவர்களுக்கான நிவாரணம், அவர்களுக்கான பராமரிப்பு அரசு தரப்பிலிருந்தும் மற்றும் அனைத்து நல்லுள்ளம் கொண்டோரிடமிருந்தும் வர வேண்டும் என்றும் அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். தாயாம் திரு அவை இன்றைக்கு திருவருகை காலத்தினுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பிக்கிறது. இன்று இரவே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறக்க இருந்தாலும் நான்காவது திருவருகை காலத்தின் ஞாயிற்றுக்கிழமையும் அதற்கான ஊதா நிற மெழுகுவர்த்தியும் இன்றைக்கு ஏற்றப்படும். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு ஏற்றப்படுகிற இந்த நான்காவது மெழுகுதிரியானது அமைதியின் மெழுகுதிரி என்று அழைக்கப்படுகிறது. காரணம், இயேசுவின் பிறப்பிற்கு வானதூதர்கள் தோன்றி இந்த உலகத்தில் நல் உள்ளம் கொண்டவர்களுக்கு அமைதியும் சமாதானமும் உண்டாகுக என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க வானதூதர்களினுடைய திரி அல்லது அமைதியின் திரி என்று இன்றைக்கு ஏற்றப்படுகிற திரி நமக்கு நினைவுபடுத்துகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த நாளில் கிறிஸ்து இயேசு இன்று இரவு நம்மிடத்தில் குழந்தையாக பாலகனாக பிறக்க இருக்கிற அந்த ஒரு சூழல்ல இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகமானது அன்னை மரியாளுக்கு வானதூதர் தோன்றி மங்கள வார்த்தை அறிவித்த அந்த அருமையான நிகழ்வையும், அன்னை மரியாள் கடைசியில இறை திட்டம் சரியாக விளங்காத ஒரு நேரத்திலும் இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நடக்கட்டும் அப்படிங்கிற வார்த்தைகளை மீட்பின் வரலாற்றின் தொடக்க வார்த்தைகளாக, நமது மீட்பிற்கு காரணமான வார்த்தைகளாக இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இதோ ஆண்டவருடைய அடிமை என்கிற அந்த ஒரு சொல்லாடலை மட்டுமே இன்றைய மறைவுரைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, அமெரிக்க நாட்டில் டொல்லோரஸ் ஹார்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற பிரபலமான நடிகை ஒருவர் இருந்தார். அந்த நடிகை பிரபலத்தின் உச்சத்தில், புகழின் உச்சத்தில் இருந்த நேரத்தில் திடீரென்று ஒரு நாள் பிரபலமான அந்த ஒரு வாழ்க்கையை உதறி தள்ளிவிட்டு ஒரு கத்தோலிக்க பெண் துறவியாக அவர் வந்து ஒரு சபையில் சேர்ந்து வெளியில் வராத, எல்லா நேரங்களிலுமே வெளி உலகத்திற்கு தன்னை அடையாளப்படுத்தாமல் துறவர மடத்திலேயே ஜெபத்திலும் தபத்திலும் இருக்கிற ஒரு துறவர சபையில் சேர்ந்து அவர் வந்து ஒரு துறவியாகி போனார். அவருடைய நண்பர்கள் பலர் இப்படி இவர் எடுத்த ஒரு முடிவின் மீது கோபத்தில் அவருக்கு கடிதங்களை எழுதுகிறார்கள். தயவு செய்து நீ வெளியில் வந்துடு, நாங்கள் இது மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு பிரபலமான இவ்வளவு பேரழகியான நீ எதற்கு துறவு மடத்தில் ஒரு அருட்சகோதரியாக நீ போயிருக்கிறாய் என்று கேட்கிற நேரத்தில் அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவருக்கு நடிகையாக இருந்து அருட்சகோதரியாக மாறிப்போனவர் ஒரு கடிதத்தில் எழுதியிருக்கிறார், என்னை அழைத்த குரல் உனக்கும் கேட்டால் நீயும் வெளியில் இருக்க மாட்டாய், நீயும் துறவரத்துக்குள்ளே வந்திருப்பாய். ஆகவே என்னை அழைத்த குரலுக்கு எனக்கு மறுப்பு சொல்ல தெரியவில்லை அப்படி என்று இந்த உலகத்திற்கு அடிமையாக இருந்த நான் இன்றைக்கு எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அடிமையாக மாறியிருக்கிறேன். இது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது அப்படி என்று சொன்னார் அந்த அருட்சகோதரி டொல்லோரோஸ் ஹார்ட் என்கிற ஒரு நடிகை. இரண்டாவது, ஸ்பெயின் தேசத்தில் ரொம்பவும் பிரபலமான இருந்த இன்னும் ஒரு நடிகையினுடைய பெயர் வந்து ஓ லாலா ஒலிவாரிஸ் அப்படி என்று சொல்லப்படுகிற இன்னும் ஒரு நடிகை. அவரும் புகழினுடைய உச்சத்தில் இருக்கிறார். புகழினுடைய உச்சத்தில் இருந்த அவர் திடீரென்று ஒரு நாள் ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்தவராய் அனைத்தையும் விட்டுவிட்டு தன்னுடைய அந்த நடிப்பு தொழில் மற்றும் பணம் புகழ் எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒரு துறவற சபையில் சேர்ந்து வெளி உலகிற்கே வராத ஒரு துறவு மடம், கடும் விதிமுறைகளை கொண்டிருக்கிற ஒரு துறவு மடத்தில் சேர்ந்து இன்றைக்கு அவரும் துறவியாக இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கிற பொழுது, கடவுள் எப்பொழுதுமே தன்னுடைய வாக்கு தத்தங்களை மீறாதவர், அவர் எப்பொழுதுமே தவறே செய்யாதவர். என்னை இந்த உலகிற்கு அழைத்து அந்த அழைத்தலில் துறவற அழைப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் வாக்கு மாறாதவர், என்றுமே தவறு செய்யாதவர். ஆகையால் தான் இன்றைக்கு நான் ஆண்டவருக்காக என் வாழ்வை ஒப்பு கொடுத்திருக்கிறேன் என்று நடிகையாக இருந்து இப்போது ஆண்டவருக்காக ஊழியராக மாறியிருக்கும் அந்த அருட்சகோதரி சொல்லியிருக்கிறார். மூன்றாவது உதாரணமாக நமது தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான நடிகை, அவருடைய பெயர் வந்து மோகினி அப்படின்னு சொல்லுவார்கள். ஒரு எண்பதுகளில் அவர் நிறைய படங்கள் நடித்திருக்கிறார். பிறகு அமெரிக்க நாட்டிற்கு சென்ற அவர் அங்கே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவராய் இன்றைக்கு உலகமெல்லாம் சென்று கத்தோலிக்க சபையில் இருக்கிற அந்த விசுவாசத்தின் உண்மைகளையும் அதனுடைய உண்மையான அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டு ஒரு தூய்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவராய் இன்றைக்கு சாட்சியம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் உலகமெங்கிலும். சமீபத்தில் பாண்டிச்சேரியில் இருக்கிற வில்லியனூர் கோயிலுக்கு வந்து அவர் ஒரு சாட்சியை மறைவுரையை ஆற்றினார். அன்புமிக்கவர்களே, இந்த மூணு பேருடைய வாழ்க்கை குறிப்புகளை உங்களுக்கு நான் சொல்வதற்கான காரணம், இந்த மூன்று நடிகைகளுமே இந்த உலகத்தின் பார்வையில் தங்களுடைய தொடக்க காலத்தில் புகழ், பணம், பெருமை இவற்றில் குறிக்கோளாக தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை ஒட்டி நடந்த அந்த நிகழ்வில் பாலஸ்தீன பகுதியில் யூதர்கள் ரோமியர்களுக்கு அடிமையாக வாழ்ந்த ஒரு நேரம். வழக்கமாக தெரியும், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த ஒரு காலகட்டத்திலேயே போர் நடக்கிற இடங்களிலெல்லாம் பெண்களையும் குழந்தைகளையும் தான் மிகவும் கொடுமைக்கு உள்ளாக்குகிறார்கள் இன்றைய ஆட்சி தலைவர்கள். அதே போல தான் அன்னை மரியாள் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ரோமியருடைய அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் அச்சுறுத்தல் ரோமியருடைய படை வீரர்களால். அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை சந்தித்த, அப்படிப்பட்ட ஒரு கொடுமையில் வாழ்ந்த ஒரு சாதாரண யூத பெண்ணாகத்தான் அன்னை மரியாளும் இருந்திருப்பார். இந்த உலகத்தின் அரசுகளுக்கு அடிமையாக மனம் குமுறி வேதனையில் வாழ்ந்து கொண்டிருந்த அன்னை மரியாள் கபிரியேல் தூதர் அவருக்கு அறிவித்த அந்த மங்கள வார்த்தைக்கு பிறகு இறைவனுக்கு அடிமை அப்படி என்று தன்னுடைய உடல், தன்னுடைய சொல், தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய எதிர்காலம் அனைத்தையுமே கடவுளுக்கு முற்றிலும் ஒப்பு கொடுத்து இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்ன ஒரு காரணத்தினால் இன்றைக்கு நாம் மீட்பை பெற்றிருக்கிறோம். இந்த உலகு மீட்பை பெற்றிருக்கிறது. மண்ணக விண்ணக அரசியாக அன்னை மரியாள் உயர்த்தப்பட்டிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த திருவருகை காலத்தினுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சொல்லித் தருகிற ஒரு பாடமானது, கிறிஸ்து பிறப்பினுடைய விழாவிற்கு முன்னமாக நம்முடைய வாழ்க்கை ஏதாவது ஒரு உறவுக்காக அல்லது ஏதாவது ஒரு சித்தாந்தத்திற்காக அடிமையாக இருந்தால் நாம் இறைவன் திருமுன்னிலையில் தகுதியற்றவர்களாகத்தான் இருப்போம். இந்த ஒரு அருமையான தினத்தில் கிறிஸ்து பிறப்பை மனமகிழ்வோடு கொண்டாடுவதற்கு இன்றைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் இறைவனை பார்த்து, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய சொல்லின்படி எனது வாழ்க்கையில் நிகழட்டும் என்று சொல்லி பார்ப்போம். அதற்கு பிறகு வருகிற ஆண்டு உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே இறைவனுடைய அடிமையாக வாழ இறைவனிடத்தில் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.